சொர்க்கவாதிகளுடைய தன்மைகள் கண்ணியத்துக்குரியவர்களே, தியாகம். அல்லாஹ்விற்காக எதை தியாகம் செய்ய வேண்டுமோ அதை செய்வார்கள், எதை இழக்க வேண்டுமோ அதை இழப்பார்கள். அது உயிரை இருந்தாலும் சரி, பாவங்களை விட்டு தியாகம் செய்வார்கள். உலகமெல்லாம் சென்றாலும் தனியாக நின்று கொண்டு அதை செய்யாமல் இருப்பார்கள், கலந்து விட மாட்டார்கள் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும். யோசித்து பாருங்கள், சூரத்துல் யாசீனை படித்து பாருங்கள். அஸ்ஹாபு யாசீன், யாசீன் சூராவுடைய சொந்தக்காரர் என்று இவரை அழைப்பார்கள். எப்படிப்பட்ட தியாகம் செய்தார் தெரியுமா? ரசூலை புறக்கணித்தார்கள், ரசூலை ஏசினார்கள், கொலை செய்தார்கள். அந்த மக்கள் ரசூலை பொய்யன் என்று கூறினார்கள். வந்தார், அல்லாஹ் சொல்கிறான், وَجَاءَ مِنْ أَقْصَى الْمَدِينَةِ رَجُلٌ يَسْعَى قَالَ يَا قَوْمِ اتَّبِعُوا الْمُرْسَلِينَ. என் கூட்டமே, ரசூலை பின்பற்றுங்கள். நீங்கள் உங்களிடத்திலே கூலி கேட்காதவர் அவர், எந்த ஒரு பிரயோஜனத்தையும் உங்களிடத்திலிருந்து எதிர்பார்க்காதவர், அவரை பின்பற்றுங்கள், நீங்கள் நேர்வழி அடைவீர்கள் என்று அழைப்பு பணி செய்தார். மக்கள் அவர் அந்த செயலை செய்த காரணத்தால் அவரை கொலை செய்ய ஆயுத்தமாகிவிட்டார்கள். என்ன செய்ய ஆயத்தமாகிவிட்டார்கள்? கொலை செய்யவே ஆயத்தமாகிவிட்டார்கள். கொலை செய்தார்கள். இந்த உலகத்திலே இரண்டு பேருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியிலே அவர்களுடைய உயிர் எடுக்கப்படுவதற்கு முன்னதாகவே சொர்க்கத்தை காட்டினார். சொர்க்கவாதியாக அல்லாஹ் மாற்றினான். அதில் இவர் ஒருவர். என்ன சொன்னார் தெரியுமா அல்லாஹ்? என்ன சொன்னார் தெரியுமா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்? கைல துகுலில் ஜன்னah, நுழைந்து கொள் சொர்க்கத்திற்கு, நுழைந்து கொள் சொர்க்கத்திற்கு. அதை சொன்னவுடன் அவர் சொன்னார், அல்லாஹ் அதை சொல்லுகிறான், யா லைத கௌமி யஅலமூன், என் கூட்டமே நீங்கள் அதை அறிந்திருக்க வேண்டுமே. பிமா கஃபர லி ரப்பி வஜஅலனி மினல் முக்ரமீன், என்னை அல்லாஹ் மன்னித்து அவனுடைய கண்ணியமான்களோடு என்னை சேர்த்து விட்டானே அல்லாஹ், அதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டுமே என்று சொன்னார். என்று சொன்னார் அந்த மனிதர். யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்கள். இன்னொருவர் யார்? ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அவர்கள். وضرب الله مثلا للذين آمنوا امرأة فرعون إذ قالت رب ابن لي عندك بيتا في الجنة. சொல்கிறான் அல்லாஹ், சிறு துரத்தினான் ஃபிரௌன், அரண்மனையிலிருந்து வெளியேற்றினான், கொலை செய்யுமாறு கட்டளையிட்டான். அவ்வளவு பெரிய வாழ்க்கை, உலகத்தின் கஜானாக்களை சுமக்கக்கூடிய வாழ்க்கை, ஃபிரௌனோடு சேர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கை தியாகம் செய்தார். தியாகம் செய்து அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் மறுபடியும் இந்த உலக வாழ்க்கையை கொடு என்று கேட்கவில்லை அந்த பெண்மணி. ஈமான் கொண்டவர்களுக்கு, ஒட்டுமொத்த ஈமான் கொண்டவர்களுக்கு, முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகம் கடைசி மனிதர் பிறக்கும் வரை வரக்கூடிய அத்துணை ஈமான் கொண்டவர்களுக்கும் இந்த பெண் உதாரணம்.
என்ன கேட்டார்? ரப்பி இப்னி லி இன்தக பைத்தன் ஃபில் ஜன்னah. யா அல்லாஹ், இந்த ஃபிரௌன் துரத்தி விட்டான், யா அல்லாஹ் எனக்கு ஒரு சொர்க்கத்திலே ஒரு வீட்டை கொடு. எங்கே வீட்டை கொடு? சொர்க்கத்திலே எனக்கு ஒரு வீட்டை கொடு. இவனுடைய செயலில் இருந்து என்னை பாதுகார். கொலை செய்ய வந்தான், பாறையை தூக்கி எறிய சொன்னான். எறிவதற்கு முன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் சொர்க்கத்திலே அடைய இருந்த இடத்தை காட்டினார். யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. சொர்க்கவாதியாக மாறக்கூடிய தருணம் இந்த பூமியிலே. அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய சில அறிவிப்புகளை பாருங்கள். பெண்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இதா சொல்லம் ரஅத்து ஹம்சஹா, எந்த ஒரு பெண் ஐந்து வேளை தொழுகையை நிறைவேற்றி, வஸாமத் ஷஹ்ரஹா, ரமதான் மாதத்திலே நோன்பு நோற்று, வஹஃபிதத் ஃபர்ஜஹா, தன்னுடைய மர்மஸ்தானத்தை பாதுகாத்து, வஅதாஅத் ஸௌஜஹா, தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்படுகிறாளோ, தொழுது நோன்பு வைத்து மர்மத்தான மர்மஸ்தானத்தை கற்பை பாதுகாத்து கணவனுக்கு கட்டுப்படுகிறாளோ, கீழது ஹுலல் கீழது ஹுலில் ஜன்னah, அவரை நாளை மறுமையிலே அழைப்பு விடுக்கப்படும். சொர்க்கத்திலே நீங்கள் நுழைந்து கொள்ளுங்கள். மின் ஐயி அபுவாபில் ஜன்னத்தி ஷி'தி, நீ எந்த வாசலின் வழியாக நுழைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அந்த வாசலின் வழியாக. அடுத்து சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர், ஐயும் ரஅத்தின், எந்த ஒரு பெண், மாதத் வஸௌஜுஹா அன்ஹா ராதின், தன்னுடைய கணவர் தன்னை பொருந்திக் கொண்ட நிலையிலே, தன்னுடைய கணவர் தன்னை பொருந்திக் கொண்ட நிலையிலே எந்த ஒரு பெண் மரணிக்கிறாளோ, தஹலத்தில் ஜன்னா, தஹலத் ஜன்னா, தஹலத்தில் ஜன்னா, அந்த பெண் சொர்க்கத்திலே நுழைந்து விடுவாள். அதே நேரத்தில் எல்லாம் இருக்கிறது, கெட்ட செயல்களும் அந்த பெண்ணிடத்திலே சேர்ந்திருக்கிறது என்றால் முடியாது. அதையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சொர்க்கவாதி இடத்திலே இபாதத்துகளோடு மட்டுமல்லாமல் நல்ல செயல்களும் பிறருக்கு தீங்களிக்காத செயல்களும் அவர்களிடத்திலே குடிகொண்டிருக்கும். அதன் காரணமாகத்தான் தெரியும், ஒரு பூனைக்கு கொடு ஒரு பூனையை கட்டி போட்டு உணவளிக்காமல் கொடுமைப்படுத்திய காரணத்தால் அல்லாஹ் ஒரு மூமினான பெண்ணுக்கு அல்லாஹ் நரகத்தை கொடுத்தான். தாகத்திலே தண்ணீர் தெரிவித்த காரணத்தால், ஒரு நாய் தாகத்திலே தண்ணீருக்காக கிணறிலே காத்துக் கொண்டிருந்த காரணத்தால், ஒரு விபச்சாரி அதற்கு தண்ணீர் அளித்த காரணத்தால் அல்லாஹ் அந்த பெண்ணுக்கு சொர்க்கத்தை கொடுத்தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு அமல் செய்கிறார்கள் என்று யாரையும் பார்ப்பதில்லை. இந்த அமல் எல்லாம் அல்லாஹ்வுக்கு தேவையில்லை. அவன் எவ்வளவு செஞ்சா என்ன? அல்லாஹ் எதை பார்க்கிறான் தெரியுமா? அந்த செயல் எனக்கு பிடித்திருக்கிறதா, அது சின்ன செயலாக இருந்தாலும் பெரிய செயலாக இருந்தாலும் அல்லாஹ்விற்கு பிடித்து விட்டால் அவ்வளவுதான், சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுத்து விடுவான். அதற்கு கூலி என்ன? சொர்க்கம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு பெண்ணை நினைவு கூறப்பட்டது. அல்லாஹ்வுடைய தூதரே, ஒரு பெண் பகலெல்லாம் நோன்பு நோக்கிறாள், இரவெல்லாம் தொழுகிறாள், ஆனால் அண்டை வீட்டார்களுக்கு தன்னுடைய நாவால் தொல்லை கொடுக்கிறாள். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா கைர ஃபீஹா. அவர் தொழுதாலும் நோன்பு வைத்தாலும் அவரிடத்திலே எந்த நன்மையும் இல்லை. ஹிய ஃபின்னார், அவள் நரகத்திலே இருப்பாள். ரசித்து பாருங்கள், சொர்க்கவாதிகளுடைய தன்மைகள் இதுவெல்லாம். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என்றால் இவ்வளவு தியாகங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய வேண்டியிருக்கிறது. இரண்டு சிறந்த சம்பவங்களை மட்டும் கூறிக்கொண்டு இந்த உரையை முடிவுக்கு கொண்டு வருகிறேன். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே நபித்தோழர்களுக்கு இந்த சொர்க்கத்திலே நுழைவதற்கு இருந்த ஆர்வத்தை பாருங்கள். பத்ருடைய போர்க்களம், அல்லாஹ்வுடைய தூதர் அறிவிப்பு செய்கிறார்கள், கூமு இலல் ஜன்னah, சொர்க்கத்தை நோக்கி நீங்கள் எழுந்திருங்கள். என்ன அறிவிப்பு? சொர்க்கத்தை நோக்கி நீங்கள் எழுந்திருங்கள். வானம் பூமியை வியாபித்து நிற்கிறது அது. உடனே உமைர் இப்னுல் ஹுமாம் என்ற ஒரு நபித்தோழர், அன்சாரி அன்சாரி தோழர் இவர் எழுந்தார். அல்லாஹ்வுடைய தூதரே, ஜன்னத்து ஸமாவாத்து வல் அர்த், சொர்க்கம் வானம் பூமிகளை வியாபித்திருக்கிறதா? சொல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம் நஅம் என்று சொன்னார்கள். பஹ் பஹ் என்று கூறினார். ஆச்சரியத்திலே ஆனந்தத்திலே சொல்லக்கூடிய வார்த்தை. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மா யஹ்மிலுக அலா கௌலிக பஹ் பஹ், ஏன் சொல்லுகிறாய் இந்த வார்த்தையை? கேலி செய்கிறாயா? இந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அந்த தோழர் சொன்னால், லா வல்லாஹி யா ரசூலல்லாஹ், லா வல்லாஹி யா ரசூலல்லாஹ், ஒருபோதும் அப்படி இல்லை அல்லாஹ்வுடைய தூதரே. இல்லா ரஜாஅத்தன் அன் அகூன மின் அஹ்லிஹா, அந்த சொர்க்கத்தில் ஒருவனாக ஆக வேண்டும் என்ற ஆசை. கையிலே பேரித்த மலத்தை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஃபஇன்னக மின் அஹ்லிஹா, நீயும் அதை சேர்ந்தவன் தான் என்று சொன்ன மாத்திரத்திலேயே அதை நீ சார்ந்தவன் தான், ஃபஇன்னக மின் அஹ்லிஹா, அதனுடைய சொர்க்க அதனுடைய அதனுடைய சொர்க்கவாதி தான் நீ என்று சொன்ன உடனேயே கையில் இருந்த பேரித்த மலத்தை தூக்கி எறிந்தார். ஒரு ஸ்டேட்மெண்ட் மூத்தாகக்கூடிய நேரத்தில் சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதர் என்னை சொர்க்கவாதி என்று அறிவித்ததற்கு பிறகு இந்த பேரித்தம் பழம் சாப்பிட்டு முடிக்கும் நேரத்திற்கு கூட இந்த பூமியிலே உயிர் வாழ்வதை நான் வெறுக்கிறேன்.
இந்த பேரித்தம் பழத்தை சாப்பிட்டு முடிக்கும் நேரத்திற்கு கூட இந்த பூமியிலே உயிர் வாழ்வதை வெறுக்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதரனை சொர்க்கவாதி என்று கூறியதற்கு பிறகு என்ன ஆசை? உள்ள போயிடணும். சுப்ஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, எங்கே அந்த தேடுதல் நம்முடைய உள்ளத்திலே? எங்கே அந்த சொர்க்கவாதியாக நான் மாற வேண்டும் என்ற ஆசை? ஏதோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய கணக்குகள் எல்லாவற்றையும் முடித்து நாம் எல்லாம் சொர்க்கவாதிகள் என்று இந்த பூமியிலேயே நமக்கு எழுதி கொடுத்ததை போன்று நம்முடைய வாழ்க்கை நடைமுறைகள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏதோ சில அமல்களை செய்து கொண்டு நாம் எல்லாம் சொர்க்கத்தில் நுழைந்து விடுவோம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம். யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே, ஈமான் கொண்டாலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக அந்த சொர்க்கத்தை கொடுப்பான். கடுகளவு ஈமான் இருந்தாலும் சரி. ஒரு சொர்க்கவாதியை பற்றி உங்களுக்கு கூற வேண்டும். அதனுடைய ஆசை உங்களுடைய உள்ளத்திற்கு வருவதற்காக, என்னுடைய உள்ளத்திற்கு அது உதிப்பதற்காக அல்லாஹ் அதை நமக்கு அருள் செய்வானாக. நரகத்திலிருந்து கடைசியாக வெளியே வரக்கூடிய மனிதர் யார் இவர்? நரகத்திலிருந்து கடைசியாக வெளியேறக்கூடிய ஒரு மூமின். பாவங்கள் அதிகமாக செய்த காரணத்தால் ஈமான் கடுகளவு இருக்கும், நரகத்திலே கிடப்பார். அல்லாஹ்விடத்திலே கேட்பார், யா அல்லாஹ், இங்க பாரடா ரப்பே, சுத்தி காஃபிர்கள் முஷ்ரிக்குகள், என்ன போய் இங்க வச்சிருக்கிய ரப்பே, நரகத்துடைய கரைக்கு என்ன கொண்டு போயிறேன், நரகத்துடைய கரைக்கு என்ன கொண்டு போயிறேன். அல்லாஹ் சொல்லுவான், அடியானை கொடுக்கிறேன், ஆனால் இதற்கு மேல் என்னிடத்தில் எதுவும் கேட்கக்கூடாது. கொடுத்துட்டா இதுக்கு மேல என்னிடத்துல எதையும் நீ கேட்டுடக்கூடாது. அல்லாஹ் பிடித்தா அல்லாஹ் கேட்கவே மாட்டேன் அல்லாஹ் அவங்ககிட்ட இதுக்கு மேல அல்லாஹ் கொண்டு வைப்பான். அது என்ன வேதனை? நரகத்துடைய விளிம்பு என்ன சாதாரணமானதா? யோசித்து பாருங்கள். அடுத்த அல்லாஹ்விடத்தில் சில ஆண்டுகள் கழியும், ஆண்டுகள் கழியும். யா அல்லாஹ், நரகத்துக்கு கொஞ்சம் வந்துட்டேன், வெளியே கொண்டு போய் வச்சிட என்ன என்ன வெளியே கொண்டு போய் வச்சிட. அல்லாஹ் கேட்பான், அடியானை எதுவுமே கேட்க மாட்டேன்னு சொன்னியே அல்லாஹ்.